ஹாய் மக்களே, கல்யாணம் லைஃபோட ஒரு அழகான அத்தியாயம் இல்லையா? ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா, சந்தோஷமா, காதலோட ஆரம்பிக்கிற ஒரு பயணம். ஆனா அந்த பயணத்துல ஒரு சின்ன குட்டி ஸ்வீட்டான என்ட்ரி நடக்கும் பாருங்க. ஒரு குழந்தை. அந்த நொடியில இருந்து லைஃப் அப்படியே 360 டிகிரி திரும்பிடும். தம்பதிகளா இருந்தவங்க அம்மா அப்பாவா மாறிடுவாங்க. இந்த மாற்றம் மேலோட்டமா பார்க்க சந்தோஷமா இருந்தாலும் அதுக்குள்ள எவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? வாங்க, அதை பத்தி கொஞ்சம் பேசுவோம். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நீங்களா இருந்திருப்பீங்க. நினைச்ச நேரத்துக்கு சினிமா, திடீர்னு ஒரு லாங் டிரைவ், ராத்திரி முழுக்க உட்கார்ந்து பேசிட்டே இருக்கிறது. ஒருத்தரோட உலகத்துல இன்னொருத்தர் மட்டும்தான். அந்த ரொமான்ஸ், அந்த பிரைவசி எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். ஆனா குழந்தை வந்ததும் உங்க நாள் குழந்தையோட அழுகையில ஆரம்பிச்சு அதோட சிரிப்புல முடியும். உங்க டைம் டேபிள் மொத்தமா மாறிடும். டார்லிங், இன்னைக்கு டின்னர் வெளியே போலாமான்னு கேட்கறதுக்கு பதிலா எங்க குழந்தைக்கு டைப்பர் மாத்துனீங்களா அப்படின்ற கேள்விதான் அதிகமா இருக்கும். அந்த ரெண்டு பேருக்குமான தனிப்பட்ட நேரம் அது ரொம்பவே குறைஞ்சிடும். கணவன் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது மனைவி நாள் முழுக்க குழந்தைய பார்த்து டயர்டா இருப்பாங்க. மனைவிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்னு கணவன் நினைக்கும் போது குழந்தைக்கு அடுத்த ஃபீடிங் டைம் வந்திருக்கும். இதுக்கிடையில நம்ம ரெண்டு பேரும் பேசி எவ்வளவு நாளாச்சு அன்னு ஒரு சின்ன ஏக்கம் ரெண்டு பேருக்குள்ளேயும் வரும். இதுல தப்பே இல்லைங்க. இது ஒரு நேச்சுரலான மாற்றம். முன்னுரிமைகள் மாறுது. முன்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் முதல் முன்னுரிமை. இப்போ அந்த இடத்துக்கு குழந்தை வருது. இதனால சில சமயம் சின்ன சின்ன எரிச்சல், மனக்கசப்பு, ஏன் தேவையில்லாத சண்டைகள் கூட வரலாம். நான் மட்டும்தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு என் கஷ்டம் புரியல, இந்த மாதிரி வார்த்தைகள் தெரியாமலேயே வந்து விழும். ஆனா ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். இது காதலோ அக்கறையோ குறைஞ்சதுனால வர்றதில்ல. புதுசா வந்திருக்கிற பொறுப்புகளால வர்ற சின்ன தடுமாற்றம் தான். இந்த நேரத்துல தான் ஒரு தம்பதியா நீங்க இன்னும் வலிமையாகணும். எப்படி? முதல்ல ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. கணவனா மனைவியோட உடல் மற்றும் மனசோர்வை புரிஞ்சுக்கிட்டு வீட்டு வேலைகளையும் குழந்தைய பாத்துக்கிறதுலையும் முடிஞ்ச உதவிய பண்ணுங்க. மனைவியா கணவரோட வேலை பளு, அவருக்கும் ஒரு பிரேக் தேவைன்றத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, கிடைக்கிற சின்ன சின்ன நேரத்தை உங்களுக்காக ஒதுக்குங்க. குழந்தை தூங்குற அரை மணி நேரமா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு டீ குடிச்சிட்டே பேசுங்க. பழைய ரொமான்டிக்கான விஷயங்களை பத்தி பேசுங்க, சிரிங்க. அந்த இணைப்பு ரொம்ப முக்கியம். மூணாவதா, ஒருத்தரோட தியாகத்தை இன்னொருத்தர் அங்கீகரிங்க. நீ இல்லாம நான் என்ன பண்ணியிருப்பேனோ, இன்னைக்கு நீ சூப்பரா ஹேண்டில் பண்ண. இந்த மாதிரி சின்ன சின்ன பாராட்டுகள் பெரிய மேஜிக்கை செய்யும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் காதல் குறையாதுங்க. அதோட வடிவம்தான் மாறும். முன்னாடி இருந்த ரொமான்ஸ் இப்போ ஒரு ஆழமான புரிதலா, ஒரு டீமான கூட்டு முயற்சியா, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கிற ஆதரவா மாறும். இந்த மாற்றத்தை ஏத்துக்கிட்டு புது பொறுப்புகளை ஒன்னா சேர்ந்து கையாளும் போது உங்க தாம்பத்தியம் முன்னவிட இன்னும் அழகாகும், இன்னும் வலிமையாகும். அந்த குட்டி பாப்பாவோட சேர்ந்து உங்க காதலும் வளரும். யோசிச்சு பாருங்க.